ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் ரா வருணேஷ், நான்காம் வகுப்பு. உலாவரும் செயற்கைக்கோள். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே. English poem. Be honest. Amma will often say be honest all day. Still troubles make me fall. I want to be truthful to all. Amma will often say be honest every day. To say truth when I am wrong. I may be 18. Thank you to all.
ARUTPERUMJOTHI வணக்கம். My name is Haithan Sika, third standard. Trees name. Coconut tree, C O C O N U T, coconut tree. Jack tree, J A C K, jack tree, T R E E, jack tree. Peepal tree, P E E P A L, peepal tree, T R E E, peepal tree. Fig tree, F I G T R E E, fig tree. Tamarind tree, T A M A R I N D, tamarind tree, T R E E, tamarind tree. Banyan tree, B A N Y A N, banyan tree. Palm tree, P A L M, palm tree, T R E E, palm tree. Tree, N E E M, neem tree, T R E E, neem tree. Mango tree, M A M A O N M A M A N G O, mango tree, T R E E, mango tree. Plantain tree, P L A N T A I N, plantain tree, T R E E, plantain tree. Thank you. Thank you to all.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் கே சுமேஷ், ஏழாம் வகுப்பு. விருந்தோம்பல். மாரி இன்றி வறிந்திருந்த காலத்தின் பாரி மடமகன் பாண் மகற்கு நீர் உழவு பொன் திறந்து கொண்டு புகார் நல்கினான் ஒன்றிலோ மூன்றாகில். இப்பாடலை எழுதிய மூன்றார் அரையனார். மகிழ்ச்சி, நன்றி.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் ராஜேஷ், ஒன்பதாம் வகுப்பு. யசோதர காவியம். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. அக்கறை. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சேப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள் தலைக்கு மேலே வேலை இருப்பதால் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை. இப்பாடலை எழுதியவர் கல்யாண்ஜி. மகிழ்ச்சி, நன்றி.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் பே. லோகேஷ், ஆறாம் வகுப்பு. பாரதம் அன்றைய நாட்டாகால். புல்வெளி எல்லாம் பூக்காடாக்கிய புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கிய கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டில் அமுத சுரப்பில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஒன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த பாடல் எழுதியவர் தாரா பாரதி. பராபர கண்ணி. தாம் உயிர் போல் எவ்வுயிரும் தன்றென்று தாண்டுவர் போல் செம்மையார்க்கு எவரென்று செய்வேன் பரம்பரமே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அல்லாமல் வேறு.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் ரா. பவிஸ்ரீ. எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஒன்றே குலம் ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நிலமின் அவனில்லை நாணமே சென்றே புகும்கதிர் இல்லையினும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்து உய்மின்னே படமாடக் கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாடக் கோவில் நம்பர்க்கு அங்கு ஆமே. நடமாடக் கோவில் நம்பர்க்கு அங்கு நம்பர்க்கு அது ஒன்று ஈயில் படமாடக் கோவில் பகவர்க்கு அது ஆமே. திருமூலர். மகிழ்ச்சி. நன்றி.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் மு. வெற்றிமாறன், ஐந்தாம் வகுப்பு. சிறு பஞ்சம் மூலம் கண்ணனுப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இன்வனப்பு இத்துணையாம். கேட்டான் நன்றென்றற்கிலர் வேந்தன் தன்னாடு வாட்டான்.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் நா. லித்திகா, ஏழாம் வகுப்பு. பாடல் விருந்தோம்பல். மாரியொன்று ஈன்றி வருந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுறா மூன்றிலை ஈர். இப்பாடலை எழுதியவர் முன்றுறை அரையனார். புதுமை விளக்கு. வையம் தகழிய வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராயினான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராயி நீங்குகவே என்று. இப்பாடலை எழுதியவர் பொய்கையாழ்வார். அறமென்னும் கதிர். இன்சொல் விளைநிலா ஈதலே வித்தாக வன்சொல்
வன்சொல் கடைக்காட்டும் வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்குயில் சிறுகாலை செய். இப்பாடலை எழுதியவர் முனைப்பாடியார். மகிழ்ச்சி, நன்றி.
ARUTPERUMJOTHI வணக்கம். என் பெயர் பிரமகாலட்சுமி, ஐந்தாம் வகுப்பு. சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டான் நன்றென்றல் கிளைவேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இப்பாடலை எழுதியவர் காளிதாசர்.
ARUTPERUMJOTHI. Hello everyone, I am Tanushka, 6th standard. Today I am going to tell about poem Indian Seasons. Summer comes in a blaze of it, with sunny smile and dusty feet. Then season change to muddy roads, monsoon and mangoes, leaf shocks and toads. Spring is pretty, but short and sweet, when you can smell the grass from your garden seat. Autumn is English in red, yellow, brown. Autumn is Indian whenever leaves fall down. Thank you to all.
Tanushka for poem Indian Seasons. Lithika for Tamil மனப்பாட பாட்டு விருந்தோம்பல் புதுமை விளக்கு அறமெனும் கதிர். லோகேஷ் ஃபார் தமிழ் மனப்பாட பாட்டு பாரதம் அன்றைய நாற்றாங்கால் பராபர கன்னி. மகாலட்சுமி ஃபார் தமிழ் மனப்பாட பாட்டு சிறுபஞ்சமூலம். Thansika for trees names. Varnesh for உலாவரும் செயற்கைக்கோள் be honest. Jayashree for Tamil மனப்பாட பாட்டு யசோதர காவியம் அக்கறை. பவிஸ்ரீ ஃபார் தமிழ் மனப்பாட பாட்டு ஒன்றே குலம். சுமேஷ் ஃபார் தமிழ் மனப்பாட பாட்டு விருந்தோம்பல். Thank you. As usual, special prize goes to Tanushka. Why? Because she did her duties very properly. Clap for her. Very good. And one more special prize goes to Tansika for neat dress. Clap.